ஆடி போய் ஆவணி வந்தா கூட நல்ல நேரம் வருதுன்னு நினைச்சு வாழ்க்கையில நல்லா வாழ, நல்ல சம்பளம் கிடைக்க, நல்லா உழைத்தாலும் நல்லா இல்ல என் வாழ்க்கை, எனக்கு எந்தவித நல்லது நடக்காம இருக்கவும் என்னை தாயா காரணம்? பிரபஞ்சமே உங்களுக்காக தர தயாரா இருக்குங்க. நீ வாங்க தயாரா இருக்கீங்களா? இந்த பிரபஞ்சம் நாம கேட்டதையெல்லாம் கொடுக்க தயாரா இருக்கிறப்போ, ஆனா நாம அதை வாங்கிக்க தயாரா இல்லைங்கிறது தான் என்னுடைய வருத்தம். எப்படி கேட்டா பிரபஞ்சம் நமக்கு தேவையானதை கொடுக்கும்னு தெரியல நமக்கு. அதனாலதான் நமக்கு தேவையானது கிடைக்காம இன்னும் புலம்பல்கள் அதிகமாக ஆகுது. ஒரு கடையில் மல்லிகை பொருள் வாங்கலாம்னு லிஸ்ட் கொடுத்துட்டு பக்கத்து கடைக்கு போயிட்டு என்ன இன்னும் வரல் என்று கேட்க முடியுமா? டோர் டெலிவரி உங்க அட்ரஸ்ல போட்டு விட்டு பக்கத்து வீட்டுல போய் உட்கார்ந்து எனக்கு இன்னும் டெலிவரி ரீச் ஆகலன்னு சொல்லதான் முடியுமா? யூனிவர்ஸ் உனக்கு வேணும் விஷயத்த கொடுக்கணும்னா நீங்க சரியா கேட்கணும், அதுக்கு ஏற்ப ரெடியா இருக்கணும். கண்டிப்பாக யூனிவர்ஸ் கொடுக்கும். அதுவரை பொறுமையாக இருக்கணும். வெளிநாடு போய் சம்பாதிக்க முடிவு பண்ணிட்டா போன 2 மாசத்துல 2 அடுக்கு மாடி வீடு கட்ட நினைக்கிறது, விசா வர்றதுக்குள்ள வாழ்க்கை போகுது வாழ்க்கை போகுதுன்னு ரொம்ப அவசரப்படுறது. அந்த அவசரமும் ஒரு தடையே. விதை போட்டுட்டா அதுக்கு நேரம் வேண்டும். தடை எங்க இருக்குன்னு யோசிங்க. நீங்கள் உங்க வெற்றிக்கு என்ன என்ன என்னென்ன தடைகள் இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அதை வரிசையா எழுதுங்க. அந்த தடைகள் எல்லாத்தையுமே நல்ல நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி மாத்தணுங்க. அதுலதான் நீங்க இந்த வீடியோ பாக்குறதுல பிரயோஜனமே. நம்ம கேட்கறதுக்கு என்ன என்ன தடைகள் இருக்கு, அந்த தடைகள் யார்? அப்பா அம்மாவா, சமூகமா, இல்ல நம்ம கூடவே இருக்கிற நண்பர்களா? வேற யாரும் காரணம் இல்ல, நாம் தான். 90% தடைகள் நம்மளே உருவாக்கினதுதான். உன் பயணத்துக்கு நீங்களே பிரேக் போட்டா எப்படி பயணம் சிறப்பாக அமையும்? சென்னைக்கும் குரோம்பேட்டையிலிருந்து தாம்பரம் கார் ஓட்டுறீங்க. ஒவ்வொரு 5 நிமிஷத்துக்கும் பிரேக் அடிச்சுட்டே இருந்தா எவ்வளவு தூரம் போவீங்க? சென்னையிலே எப்பவும் டிராபிக்ல பிரேக் பிடிக்கிறது இல்ல. நான் சொல்றது சும்மா இருக்கிற ரோட்ல நீங்களே பிரேக் பிடிக்கிறது. சென்னையிலிருந்து குரோம்பேட்டை நான் போகிறப்போ சும்மா சும்மா பிரேக் பிடிச்சா ஒரே இடத்துல நிக்க வேண்டியதா? சும்மா சும்மா என்னால முடியாது, எனக்கு ஆங்கிலம் தெரியாது, எனக்கு அந்த அளவு செய்ய முடியாதுன்னு கெட்ட எண்ணத்தை வச்சு பிரேக் போட்டுட்டே இருக்க கூடாது. கெட்ட எண்ணத்தை தூக்கி போட்டு கொஞ்சம் பயணத்தை சிறப்பாக மாத்திர வெற்றியை நெருங்கிடுங்க. கொஞ்சம் உதாரணத்தோடு சொல்லணும்னா, நான் டிஜிட்டல் மார்க்கெட்டர் வேலை செய்யறேன். இப்போ என்னுடைய client NEET coaching class run பண்றாரு. நீட் கோச்சிங் கிளாஸ் தேவைப்படுற ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட நான் கொண்டு போய் அவரோட டேலண்ட் சொல்லி ஸ்டூடெண்ட்ஸ் டாக்டர் கனவு அடைய உதவியா இருப்ப. சரியான கோச்சிங் நபர்கிட்ட சரியான மருத்துவ கனவு கொண்ட மாணவரின் கனவை நிஜமாக்க. ஆனா இதுல என்ன தடைகள்? தடைகள்னா எனக்குள்ளேயே நான் என்னால உருவாக்குன நெகட்டிவ் தாட்ஸ் தான். அதாவது இப்போ இந்த கோச்சிங் கிளாஸ்க்கு என்னால சரியான கேம்பெயின் ரெடி செய்து நல்லா செய்ய முடியுமாங்கிற ஒரு செல்ஃப் டவுட்ல தன்னம்பிக்கை இல்லாதது ஒரு தடையே. அவங்க இப்படி செய் அப்படி செய் உன்னால முடியும்னு உன்னை சந்தோஷமான வெற்றியாளனை உருவாக்குவாங்களா? இல்ல ஐயோ சாமியோ இதுக்கு முன்னாடி எத்தனை பேர் இதை செய்யறன்னு அழிந்துட்டா தெரியுமா? வேண்டாம்டா, வேண்டவே வேண்டாம்னு ஒரு கெட்ட எண்ணவாக்கி உருவாக்கி நெருப்பா நமக்குள்ள எரிய விட்டுருவான்னு.
அப்புறமும் அந்த ஆத்தா மாரியாத்தா மீது நம்பிக்கை வச்சு ஒரு அடி முன்னோக்கி எடுத்து வச்சா, நம்ம தலைவன் வேண்டவே வேண்டாம்னு சொன்ன எண்ணம் நம்மள செய்தா எங்க ஜெயிக்க போறோம்னு செய்ய விடாம பின்னோக்கி பின்னோக்கி இழுக்கும். இந்த 3 விஷயங்கள் செய்தா மட்டும்தான் வெற்றி. 1. நெகட்டிவ் பிலீஃப்ஸை கிளியர் பண்ணு. செய்ய முடியாது, செய்யவே முடியாது, அதுவும் என்னால முடியாது. இந்த வார்த்தைகளை கேட்டாலே உங்களுக்கு கேடுதா? நீங்க இந்த மண்ணுல இருக்கிற வரை நீங்க தான் மகாராசன். நீங்க முயற்சி செய்து முன்னேற வேண்டிய தூரம் அதிகமாகவே இருக்கு. நீங்க நம்பலனாலும் அதான் நெசம். 2. முன்பு நடந்த தோல்விகளால் வரும் பயங்களை ஹீல் பண்ணு. முடிந்த கெட்ட நினைவுகளை நீங்க நினைக்கிறது உங்களுக்கு நீங்களே கெட்டது நினைக்கிறது போல. முடிந்ததை விட்டு புட்டு உங்களால முடிய வேண்டியது மேல் ஃபோக்கஸ் காட்டுங்க. யூனிவர்ஸ் ஐ நம்பு, உன் வேலையை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு போ. பிரபஞ்சம் நீங்க கேட்டதை விட அதிகம் கூட கொடுக்கும். இப்போ நீங்க என் வீடியோ பார்க்கிற மாதிரி இந்த பிரபஞ்சம் எனக்கு கொடுத்தது இந்த வீடியோவை உங்களை இவ்வளவு நேரம் பார்க்க வச்சதுதான். யூனிவர்ஸை எப்படி அன்லாக் பண்ணலாம்? நீ ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் பாஸ் ஆகணும்னு நினைக்கிறியா? அப்ப நீங்க எதிர்பார்க்கிற நம்மளே நமக்குள்ள உருவாக்கி வச்சிருக்க தடைகள் என்ன? நம்மளால தேர்ச்சி அடைய முடியுமா? நிறைய போட்டியாளர்கள் இருக்காங்களே, நம்மால முடியுமா? ஏன் இந்த நெகட்டிவ் எதிர்பார்ப்புகளை கிளியர் பண்ணி நம்பிக்கையோட பயணத்தை தொடங்கினா வெற்றி கிடைக்கும். நீ செஞ்ச உழைப்புக்கு என்ன தேவையோ அதை யூனிவர்ஸ் கொடுக்காமல் இருக்காது. நீ விடாமல் முழு முயற்சி நிதானமாக செய்யும் போதும் அதிகமாகவே வெற்றியை கொடுக்கும். பணியில் கூட நிதானம் முக்கியம். நான் டிஜிட்டல் மார்க்கெட்டிங்ல லீட் சேல்ஸ் ஜெனரேட் பண்ண ஹார்ட் ஒர்க் போட்டுட்டு இருக்கிற போதும் ரிசல்ட் வரலனா கொஞ்சம் நிதானமாக பிரேக் எடுத்து புதிய பெர்ஸ்பெக்டிவ்ல அனலைஸ் பண்ணு. நான் எந்த ஸ்ட்ராட்டஜில வேற எதுஷ தவறிட்டு இருக்குன்னு பார்க்கிற. தொடர்ந்து கரெக்ட் ஆக்ஷன்ஸ் எடுக்க ஆரம்பிக்கிற. ஒரு வாரம் கழிச்சு நானே அசந்து போகும் அளவுக்கு ரிசல்ட்ஸ் வரும், சேல்ஸ் வரும். உன் கால் தரையில படல, ஏன்னா நிதானம் இல்ல. சரியா செய்யற நிதானம் இருந்தா சிறப்பாக ஒரு இடத்துல உட்கார்ந்தே வாழலாம். இந்த ஒரு கோல் அடைஞ்சாதான் நானும் சந்தோஷமா இருப்பேன். இது பெரிய தவறு. சந்தோஷம் கோல்ல இல்ல, அது ப்ராசஸ்ல தான் இருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம், எனக்கு பைக்கே இல்ல. அதையே எனக்கு பைக்கே இல்ல, எனக்கு பைக்கே இல்லைன்னு தூங்காமல் கூட இல்லாத பைக் பத்தி யோசிக்கிறத விட்டுப்புட்டு என்ன என்கிட்ட இருக்குன்னு ஒரே ஒரு நொடியாவது நினைச்சு பார்க்கணும். நீ இப்ப இருக்கிறதுக்கு நன்றி சொல்லு. இப்போ இருக்கும் விஷயத்தை என்ஜாய் பண்ணு. அப்புறம் பைக் இல்லைன்னு கவலைப்படல, அந்த கவலையே வேணாம். அதற்காக அறிவோடு உழைக்கிற வழியை பாருங்க. இருக்கிறத நினைச்சு பாருங்க. நிம்மதி நிறைந்து வழியும் தானுங்க. பிரபஞ்சம் தர தயாரா இருக்கு. நீ வாங்க தயாரா இருக்கியா? நம்பிக்கை வச்சு பயணம் செய். சந்தோஷத்தை கண்ணில் வைத்து பயணத்தை அனுபவிச்சு போ. கெட்ட எண்ணத்தை விடு. வெற்றி உன்னை தேடி வரும்.